இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எல்லா போராட்டங்களையும் நம்ம முகவர் நண்பர்களும் நம்மளோடு இணைந்து இருக்கிறார்கள் என்பதுதான். அது மட்டுமல்ல, குறிப்பா இன்றைக்கு இந்த GST வரி விலக்கு என்று சொல்லும் பொழுது இதற்கு சொந்தம் கொண்டு கொள்வது அப்படிங்கிறது ஏதோ ஊழியர்கள் மட்டும் சொல்ல முடியாது. அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் மட்டுமல்ல, இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய முகவர் நண்பர்களுக்கு குறிப்பாக லிக்காய் சங்கத்திற்கு அதிகமாக அதில் பங்கு இருக்கிறது என்பதையும் சேர்த்து நாம் இங்கே பதிவு பண்ண வேண்டிய ஒரு அவசியம் என்பது இன்றைக்கு இருக்கிறது அப்படிங்கறதான். அப்போ இன்றைக்கு இந்த முக்கியமான ஒரு காலகட்டத்துல நடந்திருக்கக்கூடிய மிக பெரிய ஒரு முன்னேற்றம் என்பதை தான் நாம் சொல்லணும். ஏன் முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொன்னா, இங்கே அதிகமாக முகவர் நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு தெரியும், ஒரு வெளியில போய் ஒரு பாலிசி, ஒரு கஸ்டமரை ஒரு பாலிசி ஹோல்டரா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஃபீல்டுல எவ்வளவு சிரமங்களை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எல்லார் மனசுலயுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கறது இல்ல, சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்றைக்கு இல்லாத ஒரு சூழல். அதற்கு காரணம் மிக முக்கியமாக இந்த அரசு என்பதை நாம் சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்பது இன்னைக்கு இருக்கு. ஏன்னா இன்றைக்கு சேமிப்பு அப்படிங்கிறப்போ ஒரு உதாரணத்துக்கு income tax regime, new regime, old regime அப்படின்னும் போது நியூ ரெஜிம்ல சேவிங்ஸ்க்கான ஒரு ப்ரொவிஷன் என்பது இன்றைக்கு இல்ல. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய யங்கர் ஜெனரேஷன் குறிப்பா அவங்க யோசிக்கிறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்படின்னா எனக்கு ரெண்டே ரெண்டு போதும், ஒன்னு ஹெல்த்துக்கு, ஃபேமிலிக்கு, இன்னொன்னு டேர்ம் இன்சூரன்ஸ், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல இன்றைக்கு சாதாரணமாக ஒரு கஸ்டமரை ஒரு பாலிசி ஹோல்டராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் பேசி அவர்களை கன்வின்ஸ் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கு சரியான நேரத்தில் இன்றைக்கு இந்த GST வரி விலக்கு என்பது நமக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கறதான். அப்போ அடுத்த கட்டமாக தலைவர்கள் பேசுவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள், அது கடந்து வந்த பாதை, அதனுடைய ஒரு வரலாற்று சம்பந்தமாக ஒரு சில குறிப்புகளை இங்கே கண்டிப்பாக பதிவு செய்து தோழர்களுக்கு வழிவிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த அடிப்படையில் தோழர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆரம்ப காலத்துல நமக்கு சர்வீஸ் டாக்ஸ் என்பது ஒண்ணு வந்தது. சர்வீஸ் டாக்ஸ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மன்மோகன் சிங் அவர்களால் துவங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சேவை வரி அப்படின்னு சொல்லும் போது பொதுவாக ஏதாவது ஒரு சர்வீசஸ் நாம ஒரு சாமானிய ஒரு மனிதன் அப்படின்ற உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல நம்ம தங்குறோம் அப்படின்னு சொன்னா அங்க நமக்கு வந்திருக்கக்கூடிய நாம வாங்கியிருக்கக்கூடிய சர்வீசஸ்க்கு நாம சில வரியை நாம செலுத்துகிறோம் அப்படிங்கறது, அந்த வரி வரி என்பது அரசுக்கு போய் சேரும் அப்படிங்கறதான் பாக்குறோம். அப்போ இது ஆரம்ப காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல இந்த சேவை வரி என்பது வந்த பிறகு இது இன்சூரன்ஸை எப்ப தாக்க ஆரம்பிச்சது அப்படிங்கறதையும் நாம சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது இன்றைக்கு இருக்கு. அப்போ குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இது இன்சூரன்ஸ் துறையிலையும் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். சோ ஆரம்ப காலத்துல இன்சூரன்ஸ் துறை அப்படின்றப்போ இன்சூரன்ஸ் செக்டார்ல அவங்க சர்வீஸ் டாக்ஸை அரசுக்கு பே பண்ண வேண்டிய ஒரு சூழல் என்பது வந்தது. அப்போ என்ன சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்னு சொன்னா உதாரணத்துக்கு சொல்லலாம், ஏஜென்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய கமிஷன், அதே போல புரோக்கரேஜ் சார்ஜஸ், இது போன்ற ஆபரேட்டிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்குமே எல்ஐசி தன்னுடைய சர்வீஸ் டாக்ஸ் என்பதை அரசுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. அப்படிங்கிற சதவீதம் என்பது அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ எங்க இருந்து அவங்க கொடுத்தாங்க? கொடுத்தது எல்லாமே பாலிசி ஹோல்டர்ஸ்னுடைய அவங்களுடைய ஃபண்ட்ல இருந்து தான் கொடுத்தாங்க. அப்போ இதைத்தான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் அன்றைக்கு இந்த போராட்டத்தை கையில எடுத்தது. கிட்டத்தட்ட கரெக்டா கரெக்டா சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல இருந்து இந்த போராட்டத்தை ஏஏ எடுத்தது அப்படிங்கறத தான் சொல்லணும். அப்ப ஏன் இது எடுத்தது அப்படின்னு சொன்னா, அன்றைய காலகட்டத்துல எல்ஐசி தான் வந்து பேர் பண்ணிட்டு இருந்ததுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதுல நமக்கு என்ன, எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் நீங்க பாலிசி ஹோல்டர்ஸோட ஃபண்ட்ல இருந்து இந்த அமௌண்ட்டை அரசுக்கு செலுத்தியது அப்படின்னா நிச்சயமாக அதனுடைய தாக்கம் யாருக்கு அப்படின்னா பாலிசி ஹோல்டர்ஸ்க்கு தான். ஏன் அது நேரடியாக அவர்களுடைய போனஸை குறைக்கக்கூடிய ஒரு வேலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதைத்தான் இந்த ஒரு வேலை, அப்போ உடனடியாக இந்த விஷயத்தை கூர்ந்து கவனித்து அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே இந்த போராட்டத்தை அந்த காலத்திலேயே துவங்கியது அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்போ உடனடியாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலேயே கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கையெழுத்துகள் என்பது பாலிசிதாரர்கள் கிட்டேருந்து நாம வாங்கியிருந்தோம். நாம வாங்கியது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலேயே பாராளுமன்றத்திலையும் நாம அந்த கையெழுத்துக்களை நம்ம சமர்ப்பித்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்சூரன்ஸ் என்பது ஒரு சோசியல் கான்செப்ட். ஒரு தனி மனிதன் அவனுடைய ஒரு வாழ்க்கைக்கு, அவனுடைய ஒரு குடும்பத்துக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கறது மட்டுமல்ல, அவனுடைய ஒரு சேமிப்பு. அப்போ அந்த சேமிப்பை இவர்கள் வந்து அதுல இருக்கக்கூடிய வரக்கூடிய போனஸ் என்பது ஒரு இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இது அவர்களுக்கான ஒரு இழப்புங்கிறதுனால இது ஒரு சர்வீஸ் ஓரியன்டட் ஆர்கனைசேஷன். இதுல நிச்சயமாக ஒரு சர்வீஸ் டாக்ஸ் என்பது எல்ஐசியோ இல்ல அவர் எந்த ஒரு நிறுவனமோ அரசுக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் ஆரம்ப காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாகத்தான் இந்த சர்வீஸ் டாக்ஸ் என்பது ஆரம்பித்தது அப்படிங்கறதான் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து தோழர்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், பல சுற்றறிக்கைகள் நம்ம அனுப்பியிருக்கோம். தொடர்ந்து ஏ அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தன்னோட இன்சூரன்ஸ் ஒர்க்கர்ல இது சம்பந்தமாக விரிவாக பல கட்டுரைகள் என்பது இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ நேரடியாக நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாம் அந்த முப்பது லட்சம் முப்பத்தி நான்கு லட்சம் கையெழுத்துக்களை தாண்டி அடுத்த கட்டமாக இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டம் ரொம்ப தீவிரமாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாம் அந்த போராட்டத்தை மீண்டும் ஒரு முறை தொடர்ந்து நாம் அந்த போராட்டத்தை அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் கையில் எடுத்தது அப்படிங்கறத பாக்குறோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படி பதினான்காம் ஆண்டு அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பது அந்த காலத்துல உள்ளே வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ வந்த உடனேவே நாம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அப்போ இருக்கக்கூடிய மறைந்த நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய அருண் ஜேட்லி அவர்கள், அவர்களுக்கு இரண்டு முறை அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் கடிதம் மூலமாக இந்த சேவை வரி முழுமையாக நீங்க வந்து பாலிசி இன்சூரன்ஸ் பிரீமியத்தில் நீங்க எடுக்கணும், எடுக்கக்கூடாது அப்படிங்கறத இரண்டு முறை நாம அவருக்கு இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தோம் அப்படிங்கறதான் பார்க்கிறோம். அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதோட அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் சைலண்டா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அடுத்தடுத்து தொடர்ந்து தன்னுடைய ஒரு போராட்டத்தை கொண்டு சென்றது அப்படிங்கறதான் பாக்குறோம். அப்போ குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட அன்னைக்கு இருக்கக்கூடிய கால காலகட்டத்துல இந்தியா முழுக்க ஒரு இருநூத்தி நாற்பது எம்பிஸ் லோக்சபாலையும் சரி ராஜ்யசபா எம்பிஸை நாம் நேரடியாக சந்திச்சோம். ஒவ்வொரு எம்பிக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு லெட்டர் என்பது சமர்ப்பித்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த சேவை வரி என்பது இருக்கக்கூடாது. ஏன் அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒன் ஒன் டூ தோழர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் ஒன் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் பாலிசிஸ்க்கு பாலிசிதாரர்கள் தான் அவர்களுடைய கட்டக்கூடிய பிரீமியத்துல வரியை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் என்பது வந்தது. அப்போ அந்த காலகட்டத்துக்கு பிறகுதான் இந்த போராட்டம் என்பது தீவிரம் அடைந்தது அப்படிங்கறதை நாம பாக்குறோம். இதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமாக உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த அரசு எந்த ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதுக்கு ஒரு பெரிய பில்டப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் சர்வீஸ் டாக்ஸ் என்பது மாறப்பட்டு GST மாறியது எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கிறது நம்ம யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா நள்ளிரவுல தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஜூலை டூ தௌசண்ட் செவன்டீன்ல அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நள்ளிரவுல, ஏன் நள்ளிரவுல பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் என்பது அன்றைக்கு நள்ளிரவுல வாங்கினோமோ அதே போலதான் இது அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கு ஒரே நாடு ஒரே வரி அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த தேதியில GST என்பது இன்றைக்கு போடப்பட்டது அப்படிங்கறது அதன் பிறகு தோழர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக முகவர் நண்பர்களுக்கும் தெரியும். அன்றைய தினத்திலிருந்து இது ஃபீல்டுல நம்ம பாலிசி ஹோல்டர்ஸை சந்திக்கும் போது பல்வேறு பிரச்சனைகள், ஏன்னா நேச்சுரலா பிரீமியம் அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து வரக்கூடிய அன்னி அன்னைக்கு ஆரம்ப காலத்துல நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் என்பது ரெகுலர் பிளான்ஸ்க்கு போட்டது ஃபர்ஸ்ட் பிரீமியம்க்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா one point seven five seven five percent என்பது ரெனியூவல் பிரீமியம்ஸ் அப்படிங்கிறது. இந்த GST வரி என்பது நேரடியாக பாலிசிதாரர்களை தாக்கக்கூடிய ஒரு வேலை செய்தது. இந்த இடத்துல தான் மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை நாம் கையில் எடுத்ததை கண்டிப்பாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். அந்த நேரத்தில் தோழர்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் நினைக்கிறேன், ஜூன் ஜூலை மாதத்துல அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் ஒரு பெரிய massive signature campaign policy holders மத்தியில நாம் கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு அறைகூவல் கொடுத்தது. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த அறைகூவல் கொடுத்த பிறகு Chennai கோட்டம் இரண்டை கண்டிப்பாக சொல்லணும். நம்மளுடைய கோட்டத்துல ஒவ்வொரு ஊழியரும் அந்த கையெழுத்து இயக்கத்தில் நம்மளுடைய தோழர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அவையில நான் கண்டிப்பாக பதிவு செய்யணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மகளிர் தோழர்கள். ஏன் இதை நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்மளுடைய மகளிர் தோழர்கள் ஒவ்வொரு இடத்துல பீச் ஸ்டேஷன்ல நம்ம போய் வாங்கியிருக்கோம், அதே நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ஸ் வாசல்ல நின்னு வாங்கியிருக்கோம், அதே போல ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது காலையிலயும் சரி மாலையிலயும் சரி ஒவ்வொரு தோழருக்குமே ஒரு hundred pages hundred signatures hundred signatures அப்படிங்கிற மாதிரி எல்லா தோழர்கள் கையிலயும் நம்ம அந்த ஃபார்ம்ஸையும் நம்ம கொடுத்தோம். அப்போ ஒவ்வொருத்தருமே அந்த நூறு கையெழுத்து வாங்குவாங்க, அடுத்த நாள் திருப்பி இன்னொரு ஷீட்டை வாங்கிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட பிரான்ச்சஸ்க்கே ஒரு காம்படிஷன் கூட நம்ம வந்து ஃப்ளோட் பண்ண மாதிரியான ஒரு சூழல் என்பது உருவாகிடுச்சு. அப்போ அநேகமாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழருக்குமே அந்த கேம்பெயினை நம்மளால மறக்கவே முடியாத ஒரு கேம்பெயின். அந்த பீரியட்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துகள் என்பதை நாம வாங்கியிருக்கோம் அப்படிங்கறது மிக மறக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து தோழர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதன் பிறகு தொடர்ச்சியாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் கையெழுத்துகள் மட்டுமல்ல, நாம தொடர்ந்து இந்த இயக்கத்துல பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிசியும் சரி, இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள் இருக்க எம்எல்ஏசி எல்லாரையுமே அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து நாங்க நாம அவர்களை சந்தித்து இந்த GST வரியை முழுமையாக இன்சூரன்ஸ் பிரீமியத்தில் ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற கடுமையான ஒரு போராட்டத்தை நாம் அந்த காலத்திலே நாம் துவங்கியது அப்படிங்கறது யாராலையும் மறக்க முடியாத ஒரு விஷயமாக தான் பார்க்கிறேன். இதுல ஹைலைட்டா எதை சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடந்த ஆண்டு எப்படி நம்மளால ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த கையெழுத்து இயக்கங்கள் நம்மளால மறக்க முடியாதோ, கடந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் யாராலையும் மறக்க முடியாத ஒரு ஆண்டு. ஏன் அப்படின்னு சொன்னா, எலெக்ஷன்ஸ் வருவதற்கு முன்பாக பிஜேபி ஆண்டு அரசு மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் ஒரு அறைகூவல் விடுத்தது. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தலைவர்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. ஏன் சந்திக்கணும்னா, அவர்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோலயே GST வந்து இன்சூரன்ஸ் பிரீமியத்திலே முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வரவைக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவை AIIEA எடுத்தது. அந்த அடிப்படையில தான் நாம் முடிந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா எம்பி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் நாம் நேரடியாக சந்தித்து இந்த விஷயங்களை நாம் அவர்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் தோழர்கள் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, மீண்டும் ஒரு முறை இரண்டாவது முறை பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த ஆண்டு தோழர்கள் யாராலையுமே மறக்க முடியாது. இது ஏன் அப்படின்னு சொன்னா, ஜூன் ஜூலைக்கு அப்புறமா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துல ரீச அப்புறம் எலெக்ட் ஆன அத்தனை எம்பிஸையும் நாம் நேரடியாக சந்திக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்து இந்திய அளவுல ஒரு நானூறு எம்பிஸை நாம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பாக்குறோம். இதுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹைலைட் அப்படின்னு நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு எம்பியை போய் சந்திச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்ல. இன்றைக்கு இந்த வெற்றி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஊழியர்களுடைய நேரடியாக அவர்களோட உழைப்பு அப்படிங்கறத தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் தலைவர்களால போக முடியாது. நானூறு எம்பிஸை நாம நேரடியாக சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்போ ஒவ்வொரு இடத்துலயுமே தோழர்கள், அந்தந்த கிளை தோழர்கள் தான் அந்த எம்பிஸை போய் பார்த்தாங்க. அந்த AIIEA அழகா ஒரு நோட் ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு. அந்த நோட் மட்டுமல்ல, யாரெல்லாம் போய் அந்த இந்த எம்பிஸை சந்திச்சாங்களோ நேரடியாக உட்கார்ந்து அவர்களிடையே ஏன் GST இன்சூரன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கறத எல்லாருமே அத்தனை ஊழியர்களுமே நேரடியாக எம்பிஸ் கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம பாக்குறோம். உண்மையிலேயே அதுதான் நமக்கு இந்த போராட்டத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன் தோழர்களே. அப்போ நமக்கு இதுல ஒரு சில விஷயம், ஒரு மூன்று தோழர்களை மூன்று பேரை மட்டும் நான் இந்த இடத்துல குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு தீவிரம் அடைந்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாராளுமன்றத்துல ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒட்டுமொத்த பாராளுமன்றமே அப்போசிஷன் பார்ட்டிஸே வெளியில வந்து GSTக்கு எதிராக, ஐ மீன் இன்சூரன்ஸ் பிரீமியத்தில் GST இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா அத்தனை அப்போசிஷன் எம்பிஸும் வெளியில வந்து நின்னதை நாம எல்லாருமே பார்த்தோம். மீடியாலையும் பெரிய அளவுல ப்ரொஜெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தோழர்கள் யாராலையும் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்துல இரண்டு பேரை கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம குறிப்பிடணும். ஒன்னு யாரு அப்படின்னு சொன்னா மரியாதைக்குரிய நம்மளுடைய நிதின் கட்காரி எம்பி அவர்களை கண்டிப்பாக இந்த அவையில் குறிப்பிடணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய நாக்பூர் தோழர்கள் அவரை நேரடியாக சந்திச்சிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அகில இந்திய இன்சூரன்ஸ் உரிய சங்கத்தினுடைய ஒரு டிமாண்ட் அப்படின்னு நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த கட்சி அந்த கட்சி அப்படிங்கிறது வேறுபாடு இல்லை. நம்மளுடைய ஒரு கோரிக்கை யாராக இருந்தாலும் அவர்களிடையே நேரடியாக பேசி அவர்களை கன்வின்ஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். அப்போ நம்மளுடைய பிரின்சிபல்ஸ்ல நம்மளுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அவரை நேரடியாக சந்திச்சு அவரை கன்வின்ஸ் செய்ததுனாலதான் நீங்க பார்த்திருக்கலாம், நேரடியாக அவர் ஒரு கடிதத்தை அவருடைய பினா அன்னைக்கு இருக்கக்கூடிய பினான்ஸ் மினிஸ்டர் நம்மளுடைய மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியதை யாராலையும் மறக்கவே முடியாத ஒரு விஷயமாக பார்க்கிற ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாகத்தான் நான் கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த அவையில அவருக்கு நாம் நிச்சயமாக நம்மளுடைய நன்றிகளை கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு எம்பி சுப்ரியா சூலே அவர்களை கண்டிப்பா இந்த இடத்துல குறிப்பிடணும். ஏன் அப்படின்னு சொன்னா பார்லிமெண்ட்ல அவங்க படிக்கும்போது அவங்க விவாதமா பண்ணல, ஏஏ கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட், அந்த ரைட்டப், அந்த லெட்டரை அப்படியே படிச்சாங்க.
படிச்சது மட்டுமில்ல, அந்த அவையில பதிவும் பண்ணாங்க. இது அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் அவர்கள் முன்னிலையில நடத்தக்கூடிய ஒரு போராட்டம் என்பதை பாராளுமன்றத்துல அவங்க பதிவு செய்திருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. அப்போ இது இரண்டு விஷயங்களையுமே நிச்சயமாக அதே நேரத்துல அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் நேரடியாக அன்றைக்கு இருக்கக்கூடிய அப்போசிஷன்ல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதியதை நம்மளால மறக்க முடியாது. அப்போ இது எல்லாமே சேர்ந்த பிறகுதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பார்லிமெண்ட்லயே ஒட்டுமொத்த பாராளுமன்றமே கன்வின்ஸ் ஆகிய விஷயங்களை நம்ம மறக்க முடியாது. அப்போ இதோடு ஏஐ நிறுத்தியதா தன்னுடைய ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. தொடர்ந்து GST கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ ரெகுலராக நாம சந்திச்சு நம்மளுடைய அந்த கோரிக்கையை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய காரணத்தினாலதான் ஐம்பத்தாறாவது GST கவுன்சில் மீட்டிங்ல ஒரு அற்புதமான ஒரு முடிவை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கறதான். இந்த நேரத்துல அரசுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கக்கூடிய அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம சுட்டி காட்ட காட்டணும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு அரசும் தன்னிச்சையாக வந்து எந்த ஒரு விதிவிலக்கும் கொடு எதையுமே அவங்க மக்களுக்கு செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. ஒரு கடுமையான ஒரு போராட்டம் என்பதை நம்ம நடத்தினால்தான் இன்றைக்கு அந்த அரசுக்கு ஒரு நிர்பந்தம் என்பது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இன்றைக்கு இப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கறதான். அப்போ இந்த தொடர் போராட்டத்துல ஏதோ இங்க இருக்கக்கூடிய அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் மட்டும் அல்ல, நம்மளோட இணைந்து ஒவ்வொரு போராட்டத்திலையும் ஒவ்வொரு எம்பிஸை மீட் பண்ணும்போது எல்லா இடங்களையும் கையெழுத்து இயக்கமாக இருந்தாலும் நம்மளோட தோளோட தோள் நின்னது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முகவர் நண்பர்கள், குறிப்பாக லிக்காய் அமைப்புல இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழர்கள் அப்படிங்கறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கலாம், எல்லா கிளைகள்லயுமே இந்தியா முழுக்க ஒரு கோலாகலமாக இந்த செலிப்ரேஷன் மூட்ல நம்ம எல்லாருமே இருக்கும். வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முழுமையாக GST வரி என்பது இன்சூரன்ஸ் பிரீமியத்துல ஹெல்த் இன்சூரன்ஸ்ல ரத்து செய்திருக்கிறது என்பதை நம்ம எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கு திங்கட்கிழமையிலேருந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயினாக இன்றைக்கு மேனேஜ்மெண்ட்டே நீங்க பார்க்கலாம், நிறைய வீடியோஸை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதை பார்க்கலாம். இன்றைக்கு கிளைகள்ல நாங்க இரண்டு நாட்களுக்கு முன்பாக சில பிரான்ச்சஸ்க்கு விசிட் போயிருந்தோம். விசிட் போனதுக்கான காரணம் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு வர வைக்கிறதுக்காக. அப்போ நிஜமாவே தோழர்களே, நம்மளுடைய அத்தனை தோழர்களுக்கு நான் இந்த இடத்துல ஆஹ் பாராட்டுதலையும் நன்றிகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கிளைகள்லயும் நம்மளுடைய தோழர்கள் கையில லிஸ்ட் இருக்கு, டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ் கையில ஏஜென்ட்ஸோட லிஸ்ட் இருக்காங்கிறது கூட எனக்கு தெரியல. அத்தனை நம்மளோட தோழர்கள் கையில ஏஜென்ட்ஸோடைய லிஸ்ட் வச்சுக்கிட்டு பிரான்ச்ல ஒரு பிரான்ச்சுக்கு ஆயிரம் டார்கெட்டா எழுநூத்தி ஐந்தா எழுநூத்தி ஐம்பதா ஐநூறா முன்னூத்தி ஐம்பதா அப்படிங்கறது இல்லாம அவங்கவுங்களுடைய பிரான்ச் டார்கெட் இவ்வளவு வச்சுக்கிட்டு எல்லா முகவர் நண்பர்கள் கிட்டயும் கால் பண்ணி தோழர்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பாக்குறோம். அப்போ இது ஏன் இந்த சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, இந்த உற்சாகம் எங்கிருந்து வந்ததுன்னா நிச்சயமாக இது எல்லாமே நம்மளுடைய ஒரு உழைப்பு அப்படிங்கறது தான் தோழர்கள் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கறத தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தோழர்களே. அதே நேரத்துல இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போராட்டம் இதோட முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இது ஒரு தொடர் போராட்டம். அப்போ GST வரி விலக்கு என்பது தனிநபர் பாலிசிஸ்க்கு இன்றைக்கு இருக்கு, இன்னைக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இன்றைக்கு இருக்கு. ஆனா இண்டிவிஜுவல் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருக்கு, ஃபேமிலி ஃப்ளோட்டர்ல உங்களுக்கு இருந்திருக்கும். அதே நேரத்துல குரூப் இன்சூரன்ஸ்லயும் குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ்லயும் இன்றைக்கு அந்த வரி விலக்கு என்பது வரவில்லை. அப்போ நம்மளுடைய ஒரு போராட்டம் ஒரு தொடர் போராட்டமாகத்தான் இருக்கிறது. அந்த போராட்டத்தை நிச்சயமாக நாம் இன்னும் கொண்டு செல்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் தோழர்களை இன்னொரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பொதுவாகவே தோழ எல்லார் மனசுலயும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு தொழிற்சங்கம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கறதான். தொழிற்சங்கத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய முகவர்கள் இவர்களால என்ன பெருசா சாதிக்க முடியும் அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு நாம ஒட்டுமொத்தமாக இது இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமல்ல, இது பொதுமக்களை இன்னைக்கு திரும்ப பார்க்கக்கூடிய வகையில தான் இன்றைக்கு ஒரு தொழிற்சங்க முகவர்களா இருந்தாலும் ஊழியர்களாகவும் இருந்தாலும் சரி இணைந்து நாம் நடத்தியிருக்கக்கூடிய போராட்டம், அரசு எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய வேலைகளை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு நம்மளுடைய நாம் நடத்தியிருக்கக்கூடிய ஒரு போராட்டம். இந்த போராட்டங்கள் அகில இந்திய இன்சூரன்ஸ் சங்கத்துக்கு புதியது அல்ல அப்படிங்கறதான். ஏன்னா இன்றைக்கு இங்க இந்த அவையில இருக்கக்கூடிய எல்லாருமே ஆஃப்டர் நைன்டீன் நைன்டி த்ரீ நம்ம எல்ஐசிக்குள்ள வேலை செய்து வந்திருக்கிறோம் அப்படிங்கறதான். நமக்கு இது இரண்டாவது வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஏற்கனவே எங்க தலைப்பே பொதுத்துறைகள் பாதுகாப்பு அப்படிங்கிற அதுல கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்போ இது ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி அடுத்த என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், தொடர்ந்து எல்ஐசியில வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃப்டிஐ ஹைக் வருவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறதான். அப்போ நம்மளுடைய போராட்டத்தினுடைய வெற்றி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நம்ம பின்னாடி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த மாதிரியான ஒரு எஃப்டிஐ ஹைக் கொண்டு வரணும் அப்படிங்கறத முடிவெடுத்த பிறகு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துல நமக்கு இருபத்தி ஆறு சதவீதம் என்பது இம்போஸ் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் நாம் நடத்தி இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்னால தான் இவர்களால் அந்த எஃப்டிஐ ஹைக் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்ல இருந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்டாக இன்க்ரீஸ் பண்ண முடியல. அது மட்டுமல்ல, ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் அவங்க இன்க்ரீஸ் பண்ணும்போது கூட ஒரு ஆர்டினன்ஸ் மூலமாகத்தான் அவர்கள் அந்த பில்லை பாராளுமன்றத்துல டேபிள் செய்தார்கள் அப்படிங்கறதையும் நம்ம மறக்க முடியாத ஒரு வரலாறு. அப்போ நமக்கு இன்றைக்கும் அந்த சவால் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த சவால் என்பது இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு பக்கம் GST வரி விலக்கு இன்சூரன்ஸ்ல இண்டிவிஜுவல் பாலிசிஸ்ல நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும், இது ஒரு தொடர் தொடர் போராட்டம் என்பதை சொன்னாலும், அதே நேரத்துல இன்றைக்கு இன்சூரன்ஸ்ல நமக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பல்வேறு சேலஞ்சஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு நீங்க கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக பார்த்திருக்கலாம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பில் ஒன்று பாஸ் செய்யப்பட்டிருக்கு பாராளுமன்றத்துல. அப்போ அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடை இன்சூரன்ஸ்ல கொண்டு வர கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசலை இந்த அரசு வைச்சிருக்கு அப்படிங்கறதான் சொல்லணும். அப்போ அந்த ப்ரப்போசலை வைக்கும் போது அவர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, எனி ஒரு ஒரு ப்ரப்போசல் என்பது வரும்போது ஒரு பப்ளிக் டொமைன்ல அந்த ப்ரப்போசலை போஸ்ட் செய்வாங்க. அந்த பப்ளிக் டொமைன்ல போஸ்ட் பண்ணும்போது ஒரு பிப்டீன் டேஸ் டைம் கொடுப்பாங்க. பப்ளிக்ல யார் வேணாலும் நாம அதற்கு நம்மளுடைய கமெண்ட்ஸ் என்பது கொடுக்கலாம். அப்போ இது மூன்று செப்டம்பர் தேர்ட் அன்னைக்கு இந்த பில் வந்து இதற்கான ஒரு ப்ரப்போசல் என்பது இந்த அரசு பினான்ஸ் மினிஸ்ட்ரியில கொண்டு வரும்போது நீங்க எல்லாரும் பார்த்திருக்கலாம், சர்க்குலர்ஸும் பிரான்ச்சஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம கொடுத்திருக்கோம். அதுல முதல் முதல் ஆளா யார் இதுல எதிர்ப்பை தெரிவிச்சதுன்னா அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம். அதுல நேரடியாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடு இன்சூரன்ஸ் துறையில் இன்னைக்கு கொண்டு வருவதற்கான காரணங்கள் என்ன? இன்றைக்கு தினம் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து இன்றைய தினம் வரைக்கும் நீங்க எழுபத்தி நான்கு சதவீதம் என்பது இன்றைக்கு நமக்கு பர்சன்டேஜ் வைஸ் இன்சூரன்ஸ்ல எஃப்டிஐ ஹைக் என்பது இருந்தாலும் கூட முப்பத்தி ரெண்டு சதவீதம் கூட நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்பது நம்மளுடைய கண்ட்ரிக்கு வரல அப்படிங்கறதான் இன்றைக்கு யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ இவ்வளவு ஆண்டு காலத்திலேயே இதுதான் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்தராக இதை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியைத்தான் இன்றைக்கு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் கேட்டிருக்கு. இதை முற்றிலுமாக முறியடிக்க வேண்டும் அப்படிங்கறத அவர்கள் நேரடியாக அந்த பப்ளிக் டொமைன்ல கமெண்ட்ஸ் என்பது AIIEA வந்து பதிவு செய்திருக்கு அப்படிங்கறதை இந்த அவையில சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தோழர்களே. அதே நேரத்துல நீங்க இன்றைய இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், இரண்டு நாட்களுக்கு முன்பாக நீங்க பார்த்திருக்கலாம், பீமா சுகம் போர்ட்டல் என்பது லான்ச் ஆயிருக்கு அப்படிங்கறது பார்த்திருப்பீங்க. சோ பீமா சுகம் போர்ட்டல் அப்படிங்கிறது என்னன்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, முகவர் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு நபர் வந்து, அதாவது அவங்களுடைய கான்செப்டே by twenty forty seven insurance in everyone's pocket அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கொண்டு வரக்கூடிய அமெண்ட்மெண்ட்ஸ் தான் இது.
அந்த திங்கிங் என்பது சரியாக இருந்தாலும் கொண்டு வரக்கூடிய விதம் என்பதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கறதான். அப்போ ஒரே இடத்துல எல்லா சலுகைகளும் ஒரு நபருக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத இந்த அரசு யோசிக்குது. அப்போ அண்டர் ஒன் அம்ப்ரல்லா அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு லைஃபா இருக்கலாம், ஜென்ரலா இருக்கலாம், ஹெல்த்தா இருக்கலாம், எல்லாமா சேர்ந்துதான் அந்த பீமா சுகம் பிளாட்ஃபார்ம் என்பதை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவு யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு மிக முக்கியமாக ஐஆர்டிஏ தான் இந்த மாதிரியான ப்ரப்போசல்ஸ் என்பது கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நேரடியாக நமக்கு தெரியும், ஐஆர்டிஏ எந்த ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்தாலும் இன்சூரன்ஸ் துறை குறிப்பாக எல்ஐசியை எதிர்க்கணும், எல்ஐசியை முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் இன்றைக்கு அவர்கள் பல்வேறு அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் ஒண்ணு, இந்த GST வரி மிக சந்தோஷமாக ஒரு வெற்றியான ஒரு நாளாக இன்றைக்கு நம்ம இருபத்தி ரெண்டாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நம்ம கொண்டாட இருக்கக்கூடிய அதே நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் அதே GST வரி விலக்கு என்பது இன்னும் அது மத்ததுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது மட்டுமல்ல, இந்த துறை பொதுத்துறையில் பாதுகாக்கப்பட்டா மட்டும்தான் நாம நமக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஊழியர்களை முகவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான வலுவான ஒரு பொதுத்துறை இருந்தால் மட்டும்தான் முடியும். சோ அந்த அடிப்படையில் தான் நாம் தொடர்ந்து இது போன்ற கருத்தரங்கள், இது போன்ற போராட்டங்கள் என்பதை நடத்தி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. சோ அந்த அடிப்படையில் ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அடுத்த கட்டமாக இன்றைக்கு சிறப்பு பேச்சாளராக லிக்காய் அமைப்பினுடைய தென்மண்டல பொதுலா பொருளாளர் தோழர் தாமோதரன் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.